அப்பா பாரு, பொம்பளை மாதிரி பேசு.
எங்க இடத்த வேணா வித்துருவோமா?
விற்கிறது குடி விற்கிறது குடிக்கிறது திங்கிறது இதை தவிர வேற தெரியாது.
சொல்லுங்க. அதுக்கு நான் சொல்லல.
என் உழைப்புல வேர்வை சிந்தி இதெல்லாம் வாங்கினது. கும்பிடு வீணு கும்பிடு. அப்பா
நம்ம இடத்துல கும்பிடுறோம்.
என்னடி சொல்ற? அடுத்த இடமா இது?
ஆமா, நம்ம இடம் இல்ல, போய் விட்டாச்சு.
நம்ம இடம் இல்லையாடி? ஏய் ஏய் இங்க பாரு, எப்ப வித்த?
என்ன
யாரை கட்டி வித்த? எந்த இடத்து வித்த? நம்ம காடி நான் கஷ்டப்பட்டு வாங்கினது.
நம்ம காடுக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்து வித்துட்டாங்க.
ஆ
எனக்கே தெரியாது.
ஏய் சொன்னா விளையாட தெரியும் சொன்னா இங்க பாரி சொன்னா ஏத்து போடாம விற்க முடியாது.
எனக்கு
எப்படி வித்தாங்க? வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு வந்தடே.
சத்தியமா தெரியாது மச்சான், தெரியாது மச்சான்.
ஐயோ
சரக்காயம் கொடுக்க மாட்டேங்க.
ஏண்டி சரக்கு வாங்கி கொடுத்தா உனக்கு புத்தி எங்கடி போச்சு? பிஏ சோதனை தெரியுதுல உனக்கு? பொம்பளையாடி நீ, உன்னை நம்பி அடே பொம்பளையாடி நீலா. என்னடி எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. நான் போகல, எல்லாம் பசுமையா இருந்தது. ஆ நம்ம நாட்டுல அப்படி என்னடி இல்லை, எல்லாம் வெளிநாடு வெளிநாடு ஓடுறானுவே. என்ன பண்றது? நான் அப்படி பேசினாலும் நானும் அப்புறம் ஊரை விட்டு உலகத்தை விட்டு நானும் போய் அங்கதான் போய் கிடந்துட்டு வந்த கஷ்டத்தை குடும்ப கஷ்டத்துக்கு.
ஆமா, ஆ சொல்லுங்க
சரி நம்மளே வர மாசம் மாசம் ஏதாவது பேசுறீ.
சொல்லுங்க, பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
என் ஆ அந்த வயல்ல நம்ம வயல்ல இருந்துச்சுல, அதெல்லாம் என்ன பண்ணீங்க?
ஆமா,
என்ன போ போன இது போன மாசம்?
அதே நீங்க வயல் கொடுத்து போனீங்களே, அது கொஞ்சம் தான் முளைச்சிருக்கு.
ஆ ஆமா கொஞ்சமா முளைச்சிருக்கா? பார்க்கலாமா நம்ம வயல்லாம் போய்?
போய் பாருங்க, நானே பொய் சொல்ல போறேன்.
சரி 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 சரி. என்னடி பண்றது, காலம் அப்படி போயிட்டு இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் தான் முளைச்சிருக்கு.
கொஞ்சமா தான் முளைச்சிருக்கா?
ஆ திருண்டு.
ஆ காலம் அப்படி போயிட்டு இருக்கு. ஆ என்ன பண்றது, நல்லா பசுமையா இருக்குடி. இந்த மாதிரி இயற்கை வாசத்தெல்லாம் நம்ம எங்கடி பார்க்க முடியும்? சரி போன வருஷம் என்னடி வருமானம் வந்துச்சு?
ஆ சொல்லுங்க. இன்னும் நல்லா இருந்துச்சு.
இல்ல இப்ப நெல் அறுவடை நான் போகக்கூட நாத்து விட்டு போனேன் வயல்ல.
ஆ ஆமா, ம்
அந்த நாத்து விட்டு போன வயல்ல வந்து இவனை கூட தண்ணி கட்ட சொன்னேன்.
ஆ
யார் அந்த இவங்கிறான் பாரு, இந்த முனுசாமி, அவனை தண்ணி கட்ட சொன்னேன்.
ஆமா, ம் ம்
இதை கட்டி ஹெல்ப் பண்ணான். சரி போன வருஷம் எத்தனை மூட்டை நெல் விளைஞ்சது அதை சொல்லு.
அது வேறு மேய்ச்சிட்டு போயிடுச்சு.
மாடு மேய்ஞ்சிட்டு போச்சா?
அப்புறம்
ஏண்டி ஒரு ஏக்கர் நெல்லையம்மா மாட்டு மேய்ஞ்சிட்டு போச்சு. நீ என்னடி மயிரை புடுங்கடி வீட்டுல உட்காந்தியே?
இப்ப நல்லா ம் மாடு வேற மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு.
ஆ தின்னு தின்னு விட்டு. ஆ நான் போய் குடும்ப கஷ்டத்துக்கு அங்க போய் கிடந்தா நீங்க இங்க நான் உன்னை நம்பி காட்டை விட்டு போனா மாடு மேய்ஞ்சிருச்சு ஆடு மேய்ஞ்சிருச்சுட்டு இருக்கிற.
அப்பப்போ வந்து பார்த்து போவேன்.
யாரு அப்பப்ப?
ஆமா,
அப்புறம் எங்க வந்து பார்த்த? அப்புறம் மாடு மேயிற அளவுக்கு ஒரு ஏக்கர் நெல்லு காட்டையும் மாடு மேயிற அளவுக்கு நீ விட்டு வச்சிருக்க.
சரிம்மா, டெய்லி வந்து பார்த்து
நீ எப்படி எவ்வளவு பெரிய பொம்பளா இருப்ப? ஆ இல்ல கேக்குற, எவ்வளவு பெரிய பொம்பளையா நீ இருப்ப?
என்ன
சரி உங்க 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 அப்பா உங்க அம்மா வந்து உங்க வயல்ல கலக்கலா எடுத்தா எடுக்க வேண்டியதானே?
இப்போ பார்த்து போவேன்.
ஆ யாரு நீ வந்து பாத்துட்டு போவ?
நேரம் நேரம். அப்புறம் எங்க
ஆ பாத்து கிழிச்சடி பாத்து.
கொஞ்சம் கொஞ்சம் தான் முளைச்சிருக்கு. இல்லை.
ஆ சரி மச்சான், வர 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 பாத்து போயிட்டு வா. ஏய் நான் சொல்றத கேள்றி, மரியாதை அவ்வளவுதான் உனக்கு.
ம் சொல்லுங்க. ஆ
சரி நம்ம காடு வந்துருச்சு, நிப்பாட்டும்.
ஆ சரி.
இறங்குடி இறங்குடி சீக்கிரம். இந்த வண்டி அமுத்துறேன்டி.
ம் எங்க இடத்த வேணா வித்துருவோமா?
அப்பா பாரு, பொம்பளை மாதிரி பேசு. விற்கிறது குடி விற்கிறது குடிக்கிறது திங்கிறது இதை தவிர வேற தெரியாது.
சொல்லுங்க. அதுக்கு நான் சொல்லல.
என் உழைப்புல வேறு சிந்தி இதெல்லாம் வாங்கினது. அடாடாடாடாடா, இந்த மண்ணை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, அம்மா காலம் ஆச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன்.
நான் பல வருஷம் ஆச்சு. நீங்க
உலகத்தை நாட்டை சுத்தினாலும் நம்ம மண்ணை மதிக்காத என் உசுறு போவாதிரி.
இப்போ நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நீ கழுவுறி க செருப்பு கயிற்றி.
ம் இந்த கை.
நமக்கு சோறு போகிற பூமி தெய்வண்டி. செருப்பு கைட்டு கைட்டு கும்பிடு, மீந்து கும்பிடு, வீணு கும்பிடு.
ம்
அப்பா
நம்ம இடத்துல கும்பிட்றோம்.
என்னடி சொல்ற? அடுத்த இடமா இது?
ஆமா நம்ம இடம் இல்லை, அப்படியே விட்டாச்சு.
நம்ம இடம் இல்லையாடி? ஏய் ஏய் இங்க பாரு, எப்ப வித்த, யாரை கட்டி வித்த, எந்த இடத்த வித்த?
என்ன நீங்க இது நம்ம இடம் கிடையாது,
ஏய் இது நம்ம இடம்டி, நல்லா பாரு.
அப்படியே விட்டாச்சு.
ஐயோ ஏண்டி இந்த நான் வச்ச தென்னங்கன்னுலாம் இருக்கு பாரு, யாரு வித்தா இந்த காடு?
போயாங்கிடு. என்ன
இது நம்ம காடு, நான் கஷ்டப்பட்டு வாங்கினதுடி.
நம்ம காடுக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்து வித்துட்டாங்க.
ஆ
எனக்கே தெரியாது.
ஏய் சொன்னா விளையாட தெரியும் சொன்னா, இங்க பாரு சொன்னா ஏத்து போடாம விற்க முடியாது, எப்படி வித்தாங்க?
எனக்கு நான் எப்போ வித்துட்டாங்க சொல்லுங்க.
ஏய் இங்க பாரு, விளையாட தெரியும், இந்த இடத்த வீசுல விளையாட தெரியும் பாரு. இது என் தெய்வம் போல நினைச்சிட்டு இந்த மண்ணு, இது என் தாயிடி.
நானும் சத்தியமா எனக்கு தெரியாதுங்க வித்தது.
ஏய் இது நமக்கு சோறு போற பூமிடி.
சத்தியமா எனக்கு தெரியாது வித்ததே கொண்டது. அது ஒண்ணுதான் எனக்கு தெரியாது.
ஏய் என் ஏய் நீ பொய் சொல்றீ, தயவு செய்து சொல்றீ, தயவு செய்து.
நான் ஏன் பொய் சொல்ல போறேன்?
ஏய் ஏய் சொல்லா, எனக்கு தயவு செய்து சொல்லாதீ. என் ஒவ்வொரு வேறு துணி பட்டு வாங்கினது இந்த இடம் நான் கஷ்டப்பட்டு வேறு சிந்தி. என்னடி இப்படி சொல்ற? எதுக்குடி வித்துக்கு இடத்தாரீங்க? ஏத்து போடாம விற்க முடியாது இந்த இடத்த. உன் பேர்ல அடுத்து வித்து என் பேர்ல தாண்டி இருக்கு.
நான் குடி போதையில இருந்தேன்.
ஆ
குடி போதையில என்ன கையெழுத்து கை நாட்டு வாங்கிட்டேன்.
ஐயோ என்னடி சொல்றீங்க?
ஆனா வீட்டை எழுதி வாங்குறேன்னு சொல்லலை, என்னமோ கை நாள் என்னமோ லோன் வாங்குறேன்னு சொல்லி கையெழுத்து கூட்ட சரியான போதை நான் தள்ளாடிக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு வரி. ஐயோ இதுக்கு தாண்டி சொன்னேன். ஒரு அப்போ குடும்பமே சேர்ந்து கும்மி அடிச்சது பச்ச இடத்த.
சத்தியமா எனக்கு தெரியாது லோன் வாங்குறேன்னு.
ஆ ஏ பொம்பளையாடி நீ, உன்னை நம்பியா என் தாயை போல இருந்த மண்ணை விட்டு போனடி ஊர் நாட்டுக்கு. நீ காலை பேசுறி, நீ நல்ல பொம்பளையா இல்லடி. ஓ அப்பா என் ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வாங்கினது ஒவ்வொரு சேர்த்து சேர்த்து வாங்கடி. கடவுளே, இப்படி சொத்த பொருள் ஆழ்த்தி பட்டாளே, நான் வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு வந்தனே.
சத்தியமா எனக்கு தெரியாது. சத்தியமா எனக்கு தெரியாது.
ஐயோ
சத்தியமா எனக்கு தெரியாது.
ஆசைப்பட்டு வாங்க. காலு வேத்திரி ஏத்தரி, நீ ஏத்தரி, நீ ஏந்தரி, நீ ஏந்தரி, நீ ஏந்தரி, ஏந்தரி பொம்பளையாடி ஏந்திரி, குடிக்காரி ஏந்திரி, நாசமா போனவளே. நீ எப்போ வந்து காலை வச்சு என் ஊட்ட வித்த, என் வயலை வித்த, எல்லாத்தையும் வித்த, கடைசியில் நீ ஏதாவது அடமானம் போட்டிருந்தா கூட நான் வந்து மூட்டு பின்னாடி க கடை உடவே ஆனிச்சு. ஆனால் எனக்கே தெரியாமல் கோட்டுக்கு ஆசைப்பட்டு வயலை எடை போட்டு வி வித்துட்டடி. நமக்கு சோறு போட்டு சரி, சோறு போட்ட மண்ணுடி இது, சோறு போட்ட மண்ணுடி. சரி மாசம் வெளிநாட்டு போன கேப்பில் எனக்கு குடும்பமே சேர்த்து வச்சு குனி வச்சு ஏமாத்திச்சிங்களேடி. ஏண்டி அவன் அவன் நம்பி நம்பி விட்டுட்டு ஊர் நாட்டு போனால் இப்படி பண்ணி தொலைறீங்களேடி. நீங்கள் பண்ணுற லிப்டிக்கும் நீங்கள் போகிற மேக்கப்பு துணிக்கும் ஆ இருக்கிற சொத்த பூரா அடிச்சிட்டீங்கடி. சோறு போடுது நம்மளுக்கு வயிறுக்கு வரி மவளா. நீ இதுக்கப்புறம் பாரு என் வீட்டு வாசப்படி மெரிச்சுன்னு வச்சுக்க, உனக்கு மரியாதை உள்ளதாண்டி. பொண்ணு கிழிக்க வராண்டி. என் காட்டை பூரா வித்து நாசமாகிட்டீங்களேடி. பாய் நல்லா இருப்பீங்களாடி? நாசமாக போறவள எனக்கு சோறு போட்ட மண்ணை வித்துட்டீங்களேடி. பூமியை நல்லாவே இருக்க மாட்டேங்கடி. நாசமாக போறவள போகடி.
வேண்டாம்.
எனக்கு தெரியாது மச்சான், சரக்கு வாங்கி கொடுத்து ஏமாட்டாரு.
ஏன்டி சரக்கு வாங்கி கொடுத்தா உனக்கு புத்தி எங்கடி போச்சு? பிஏ சோதனை தெரியுதுல உனக்கு? குடிச்சு இப்படி பொம்பளையாடி நீ. இங்க பாரு, உனக்கு நான் சொல்லிட்டேன், நீ இதுக்கப்புறம் என் வாசல்ல வந்து நீ மெரி கூடாது, கட்டுத்தோறு வரக்கூடாது. எப்படி நாசமா போனவ, என் என் நிலத்தை நீ வித்தையோ, என் தாய் போல பார்த்த நிலத்தை வித்தையோ, அதுக்கப்புறம் நீ வீட்டு வாசப்படியாக கூடாது. நான் கஷ்டப்பட்ட நேரத்துல, இந்த சோத்துக்கு வயிற்றுல அலைஞ்ச நேரத்துல எனக்கு எனக்கு சோறு போட்ட தாயிடி இது.
அது எங்கெங்க போட்டுச்சு? நான் போட்டதுக்கா?
இதுக்கு ஒரு வாய் வைக்கிறேன் இல்லை, இதுல பேசுறலாம் வாய் வைக்கணையா? வாடி நீ வந்து சரி, நான் உன்னை உன்னை அங்கே வச்சுக்கிறேன், நீ வாடி. உனக்கு உன்ன எறி இந்த பத்திரத்தாக்கு மாதிரி இந்த இடம் கை மாறி போனாலும் இந்த இடத்த நான் மீட்காம விட மாட்டேன்டி. எவன்ட்டு வித்து அவன்கிட்ட சொல்ற மரியாதையா வாடி, வீட்டுக்கு வாடி பேசிக்கிறேன் வாடி. ஏண்டி இவ்வளோ அவன் அவன் வெளிநாட்டுக்கு நம்பி விட்டு போனா இடத்த விற்கிறான் அதை விற்கிறான்னு பார்த்தேன். இவன் வந்து இருக்கிற காட்டை வித்துப்புட்டா, ஊட்டி வித்துட்டா, ஊர் மேந்த ஊர் மேந்த கண்டாரு. வாடி உன்னை வச்சுக்கிறேன். ஏண்டி உன் உன் அப்பன் கை குடி குடி போதில் போட சொன்னு சொல்லி கையெழுத்து போட்டு இடத்த கொடுத்துட்டேன். ஆ குடி போதில் போட சொன்ன கையெழுத்து உன்ன பொம்பளையாடி நீ, உன்னை நம்பி அடே பொம்பளையாடி நீலா? ஆ பொம்பளையா? ஒரு மனசாட்சி இருக்காடி உனக்கெல்லாம்.
போலாமா?
எங்கடி போறது, எங்க போறது?
சரி, நீ தானே போகணும்.
ஆ நடந்து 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 வர தெரியும் உனக்கு அறிவு மயிறு. வாடி உன்னை வச்சுக்கிறேன். யாரு யா நான் உன்னை கூட்டு போக முடியாது, உன்னை நான் கூப்பிட்டு போகவே மாட்டேன்.
மச்சான்,
நீ பொம்பளையா நீ? ஆ எங்க அம்மா போல பார்த்துட்டு எங்க அப்பா அம்மா வித்து வாங்கி கொடுத்த நிலண்டி அது. ஒவ்வொரு ரூபாயும் சேர்த்து உண்டியில சேர்த்து வாங்க வேண்டிய அந்த காட்டை, அந்த காட்டையே நீ வித்து இருக்கனா நீ எப்படியாப்பட்ட பொம்பளையா இருப்ப? சின்ன கொழுப்புடி கொழுப்பு ஓடியா இந்த மாதிரி அஞ்சு கிலோமீட்டர் ஓடியா இருந்தா தான் உனக்குலாம் தெரியும், புரியுதா? காட்டையா வைக்கிற காட்டை உன்னை நம்பி போயிருந்தா ஊட்டி வித்துருப்ப.